இறைவனிடம் எப்படி கேட்பது? இறைவேண்டல் மத நம்பிக்கையை கடந்து எல்லோருக்கும் பொதுவான ஒன்றுதான். என்னதான் வேண்டினாலும் இறைவன் எனக்கு பதில் தருவதில்லை என்ற தருவதில்லை என நாம் இறைவனிடம் வேண்டுவதை மட்டும் நிறைவேறுவதே இல்லை. அதே நேரத்தில் நாம் எப்படி வேண்டுவது, எவற்றையெல்லாம் இறைவனிடம் கேட்பது என்ற குழப்பம் ஒரு சிலருக்கு இருக்கிறது. நமது இந்த கேள்விகளுக்கு ஐயங்களுக்கும் நமக்கு பதில் தந்துவிட்டனர். ஒரு முறை தன் சீடர்களுக்கு எத்தகைய மனநிலையோடு இறை இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறோமோ என்பதை கற்பிக்க ஒரு கதை. அந்த ஊரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுள் மீதோ மக்கள் மீதோ எத்தகைய பயம் இன்றி தன் விருப்பம் போல் செயல்பட்டு வந்தார். அந்த நடுவரிடம் ஒரு நாள் கைப்பெண் ஒருவர் வந்து தனக்கு தன் எதிரிக்கும் இடையே பிரச்சனை இருப்பதாகவும் அதை அந்த நடுவர்தான் தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். வழக்கம் போல் இந்த பெண் வழக்கம் போல் இந்த பெண்ணின் வேண்டுதலையும் அந்த நடுவர் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அந்த பொண்ணும் நடுவரை விடுவதாகவும் இல்லை. அந்த பெண் அந்த நடுவரிடம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தார். ஒரு நாள் பொறுமை இழந்த அந்த நடுவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைப்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பதால் தான் இவருக்கு நீதி வழங்க வேண்டும், இல்லையென்றால் இவன் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பாள் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டாராம். பின்னர் சீடரை பார்த்து, நேர்மையற்ற நடுவரே, இவ்வாறு சொல்லும் பொழுது தான் சேர்த்து கொண்ட மக்கள் தன்னை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? மேலும் விவரித்த நாம் முக்கியமான இரண்டு செய்திகளை கற்றுக்கொள்ளலாம். முதலாவது, எப்படி கேட்பது? இரண்டாவது, எதை கேட்பது? அந்த பெண் தனக்கு எது தேவை என்பதில் தெளிவாக இருந்தார். அதோடு தனக்கான நீதியையும் பெறுவதற்கான முயற்சியில் அவர் சோர்ந்து போகவில்லை. ஒட்டுமொத்த நாடும் அந்த நடுவரின் ஒழுங்கற்ற குணத்தை பற்றி அறிந்திருக்க வாய்ப்பு அதிகமே. அதேபோல்தான் அந்த பெண்ணும். அந்த நடுவரை பற்றி பிறர் கூறுபவை நம்பிக்கையை இழக்க செய்வதாக இருந்த சூழலிலும் அந்த பெண் சற்றும் தன் தன்னம்பிக்கையை தளராது அந்த பெண் சற்றும் தன் தன்னம்பிக்கையில் தளருவதில்லை. இறைவனிடம் வேண்டும் பொழுது இதே மனநிலையோடு கேட்க நாமும் அறிவுறுத்தப்படுகிறோம். அந்த ஒருவரைத் தவிர எனக்கு உதவ உதவ வேறு யாரும் இல்லை என்றாலும் எது மட்டுமே எனக்கான ஒரே வாய்ப்பு என்றால் நாம் நிச்சயம் தொடர்ந்து கேட்பதில் இருந்து விலக மாட்டோம் அல்லவா?